வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஆயுஷ் துறையை மேலும் வலுப்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வர்த்தக பொருளாதார மேம்பாட்டுக்கு தரத்தையும் திறன்களையும் மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். கள்ளச்சாராயத்தை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். பெங்களூரு ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சாகேத் மைனேனி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஆயுஷ் துறையை மேலும் வலுப்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற இத்துறையின் செயல்பாடுகள் குறித்த உயர்நிலைக் கூட்டத்தில் பேசிய அவர், ஆயுஷ் மருத்துவ முறைகளை பிரபலப்படுத்த கடந்த 2014ஆம் ஆண்டில் தனி அமைச்சகம் உருவாக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். பாரம்பரிய மருத்துவ முறைகளை உலக அளவில் கொண்டு செல்ல இத்துறை சிறப்பாக செயலாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆயுஷ் மருந்துகளின் உற்பத்தி 2014ஆம் ஆண்டில் 2.85 பில்லியன் டாலராக இருந்தது என்றும், கடந்த ஆண்டு இது 23 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். வர்த்தக பொருளாதார மேம்பாட்டுக்கு தரத்தையும் திறன்களையும் மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். மும்பையில் இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்த மாநாட்டில் பேசிய அவர், நாட்டில் பல்வேறு துறைகளில் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளதாக தெரிவித்தார். வர்த்தகத்தை எளிதாக்கும் வகையிலான கொள்கைகளையும் திட்டங்களையும் செயல்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக அவர் கூறினார். உற்பத்தி, திறன் மேம்பாடு, புதிய கண்டுபிடிப்புகள் ஆகியவற்றில் இந்தியா அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும், இதன் காரணமாக முதலீட்டுக்கு உகந்த இடமாக இந்தியா மாறியுள்ளதாகவும் அவர் கூறினார். உற்பத்திக்கான இந்தியா, டிஜிட்டல் இந்தியா உள்ளிட்ட இயக்கங்களால் உற்பத்தியும் பொருளாதாரமும் பெருமளவு உயர்ந்துள்ளதாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். தமிழக அரசின் நிர்வாக திறமையின்மையை மறைப்பதற்காகவே மொழி தொடர்பான பிரச்சினைகளை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் எழுப்புவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மொழி தொடர்பான தமிழக முதலமைச்சரின் சமூக வலைதள பதிவை சுட்டிக்காட்டி, மக்களை பிளவுபடுத்தும் இதுபோன்ற முயற்சிகளால் நிர்வாக சீர்கேட்டை மறைக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். திரு மு.க. ஸ்டாலினின் இந்த கருத்துக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தியின் பதில் என்ன என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வினவியுள்ளார்.
மின் விநியோகத்தில் திறனை அதிகரிக்க ஒழுங்குமுறை சீர்திருத்தங்கள் அவசியம் என்று மத்திய மின்துறை இணையமைச்சர் திரு ஸ்ரீபத் யசோ நாயக் கூறியுள்ளார். மின் விநியோகம் தொடர்பான சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்காக அமைக்கப்பட்ட மாநில அமைச்சர்கள் குழுவின் இரண்டாவது கூட்டம் மும்பையில் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அமைச்சர், மின்சார விநியோகத்தில் நீண்ட காலத்திற்கான சிறந்த உத்திகளை பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மின்துறையை வலுப்படுத்தும் வகையிலான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் திரு ஸ்ரீபத் நாயக் வலியுறுத்தினார். தமிழகம், உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களின் மின்துறை அமைச்சர்கள் இதில் காணொலி மூலம் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய தமிழக மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி, தமிழக மின்துறைக்கு மானியம் மற்றும் இழப்பீட்டுத் தொகையாக 1,05,000 கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். மின் கட்டமைப்பை வலுப்படுத்த மாநில அரசு கோரியுள்ள 3,200 கோடி ரூபாயையும் மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் திரு செந்தில் பாலாஜி கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழகத்தில் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் 44 மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கான ஊக்கத்தொகையை வழங்கி அவர் பேசினார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் விளையாட்டு வீரர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் பயிற்சிகள் குறித்தும் திரு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். கள்ளச்சாராயத்தை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சம்பவம் நடைபெற்ற பிறகும் ஜாமீனில் வெளிவந்த அச்சம்பவத்தில் தொடர்புடைய நபர் ஒருவர் மீண்டும் கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டதால் மேலும் ஒருவர் உயிரிழந்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் முதலமைச்சர் இதுகுறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam கூறியுள்ளார். திருவள்ளூரில் நேற்று வேளாண் பட்ஜெட் தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் இயற்கை விவசாயம் தொடர்பான நடைமுறைகள் கடந்த 4 ஆண்டுகளில் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். மா விவசாயிகளுக்கும் பயிர் காப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு MRK Panneerselvam தெரிவித்தார். தமிழகத்தில் நெல்லை, மதுரை உள்ளிட்ட 10 மாவட்டங்களுக்குட்பட்ட சில இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிற மாவட்டங்களின் கடலோரப் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. நாகை மாவட்டத்தின் பல பகுதிகளில் நள்ளிரவு கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் இரவு முதல் விடிய விடிய நல்ல மழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழை வெள்ளம் கரைபுரண்டு ஓடத் தொடங்கியுள்ளது. இந்த கோடை மழையினால் அறுவடை பணிகள் பாதிப்படைந்துள்ளது. நெல் மூட்டைகள் நனையாத வண்ணம் இருக்க நேரடி நெல் கொள்முதல் நிலைய பணியாளர்களும் விவசாய தொழிலாளர்களும் இரவோடு இரவாக நெல் மூட்டைகளுக்கு தார்ப்பாய்கள் போட்டு பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாகை இலங்கை கப்பல் போக்குவரத்து மழையினால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கடல் தொடர்ந்து சீற்றத்துடன் காணப்படுகிறது. இந்த மழையினால் எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. விடிய விடிய வெளுத்து வாங்கிய மழையினால் தண்ணீர் ஆங்காங்கே ஓடுவதையும் அதிகாலையில் காண முடிந்தது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இதனிடையே டெல்டா மாவட்டங்களில் மழை எச்சரிக்கையை தொடர்ந்து நெல் கொள்முதல் நிலையங்களில் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து 6 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். இருவரிச் செய்திகள். யுக்ரைன் விவகாரம் தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டிரம்புடன் பிரிட்டன் பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் வெள்ளை மாளிகையில் பேச்சு நடத்தினார். புதுதில்லியில் நடைபெற்ற 10வது சர்வதேச நாட்டிய மற்றும் இசை திருவிழாவில் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் பங்கேற்றார். பொது சுகாதார அமைப்புகளில் சிறந்த நடைமுறைகள் குறித்த 9வது தேசிய உச்சி மாநாட்டை பூரியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda இன்று தொடங்கி வைக்கிறார். பங்கு பரிவர்த்தனை வாரியமான செபியின் புதிய தலைவராக நிதித்துறை செயலாளர் திரு துஹின்காந்த பாண்டே நியமிக்கப்பட்டுள்ளார். மகா கும்பமேளாவின் போது பிரயாக்ராஜில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆயுஷ் மருத்துவ முகாம்களில் 8 லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக மத்திய ஆயுஷ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் பொது நூலக கட்டிடங்களை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். ராணிப்பேட்டையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் திருமதி சந்திரகலா தலைமையில் நேற்று நடைபெற்றது. நாமக்கல்லில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் இன்று நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா அறிவித்துள்ளார். பராமரிப்புப் பணிகள் காரணமாக சென்னை அடையாறு, கோடம்பாக்கம் மற்றும் நுங்கம்பாக்கம் மண்டலங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் வரும் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று சென்னை பெருநகர குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பெங்களூரு ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சாகேத் மைனேனி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 6-3 என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் எரிக், செக் குடியரசின் ஹைனக் இணையை வென்றது. இலங்கை சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரணய் கட்டா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-18, 21-16 என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் கிம்மை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆயுஷ் துறையை மேலும் வலுப்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வர்த்தக பொருளாதார மேம்பாட்டுக்கு தரத்தையும் திறன்களையும் மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களின் மேம்பாட்டிற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். கள்ளச்சாராயத்தை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். பெங்களூரு ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சாகேத் மைனேனி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.